வணக்கம். உலகம் முழுவதும் வசிக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் Export Training Rameshkumar YouTube channel மூலம் மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் All என்று கிளிக் செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள். இன்ஸ்டாகிராமில் Export Training Rameshkumar சேனலை ஃபாலோ செய்யுங்கள். ஃபேஸ்புக்கில் லக்ஷ்மி Export Training சென்டர் சேனலை ஃபாலோ செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சிகளுக்கு தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் பொதுமக்களும் America, Australia, German, France, Switzerland, Malaysia, Singapore ஆகிய நாடுகளில் வசிக்கும் பொதுமக்களும் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி? ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். எங்கள் ஊரில் தேங்காய் தரமாக கிடைக்கிறது, ஏற்றுமதி செய்யலாமா? அரவிந்த், பட்டதாரி, கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். இந்தியாவில் தேங்காய் சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகிறது. உலகில் தேங்காய் சாகுபடியில் இந்தியா சிறந்து விளங்குகிறது. தமிழ்நாட்டில் கோபிச்செட்டிப்பாளையம் மற்றும் பொள்ளாச்சி ஆகிய பகுதிகளில் தேங்காய் சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகிறது. இந்த பகுதிகளில் சாகுபடி செய்யப்படும் தேங்காய் தரமாகவும் ஏற்றுமதி தரம் வாய்ந்ததாகவும் உள்ளதால் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. தேங்காயின் எடை 500 கிராமிலிருந்து 700 கிராம் வரை இருக்க வேண்டும். உரித்த தேங்காய் குடுமியுடன் இருக்க வேண்டும். தேங்காய் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ள நாடுகள்: இந்தியாவிலிருந்து 2022-23 ஆண்டில் தேங்காய் துபாய், சவுதி அரேபியா மற்றும் வளைகுடா நாடுகள் ஆகிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் தேங்காய் ஏற்றுமதி செய்ய கோகனட் போர்டு இந்திய அரசின் தேங்காய் ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்திய அரசிடமிருந்து உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் IE கோடு வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள். நீங்கள் தேங்காய் தரமாக ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். வாழ்த்துக்கள். ஏற்றுமதி பற்றிய கேள்விகளை பொதுமக்களிடமிருந்து வரவேற்கிறேன். உங்களுடைய கேள்விகளை கடிதங்கள் மூலம் எனக்கு எழுதி அனுப்புங்கள். உங்களுடைய கடிதங்களை எனக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: Export Training Rameshkumar, site எண் 116, கதவு எண் 77, கோத்தாரி நகர், சிங்காநல்லூர், கோவை, பின்கோட் 641005. வெளிநாடுகளில் வசிக்கும் பொதுமக்கள் உங்களுடைய கேள்விகளை இமெயில் மூலம் எனக்கு அனுப்புங்கள். என்னுடைய இமெயில் ஐடியை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். உங்களுடைய கேள்விகளுக்கான என்னுடைய பதில்களை Export Training Rameshkumar YouTube சேனலில் கண்டு பயனடையுங்கள். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றி விவரங்கள். நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது முதல் பொருட்களை கப்பல் மூலமாக, விமானம் மூலமாக ஏற்றுமதி செய்வது பற்றிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத் தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றிய விவரங்கள்.
4/2/2024 ஞாயிற்றுக்கிழமை, 7/2/2024 புதன்கிழமை, 11/2/2024 ஞாயிற்றுக்கிழமை, 18/2/2024 ஞாயிற்றுக்கிழமை, 21/2/2024 புதன்கிழமை, 25/2/2024 ஞாயிற்றுக்கிழமை, 28/2/2024 புதன்கிழமை ஆகிய தேதிகளில் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெற உள்ளது. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் இடம் கோவை. நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் டாக்டர்கள், என்ஜினியர்கள், தொழிலதிபர்கள், தனியார் கல்லூரி பேராசிரியர்கள், தனியார் பள்ளி ஆசிரியர்கள், விவசாயிகள், வியாபாரிகள், குடும்பத் தலைவிகள், பட்டதாரிகள், கல்லூரி மாணவ மாணவிகள் ஆகியோர் கலந்து கொள்கின்றனர். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar. தொலைபேசி எண் 9952697196. நன்றி, வணக்கம்.